அண்ணே மாடு கௌரவம் வாங்கிட்டாச்சு, அங்கிட்டு வந்துருங்க அண்ணே, இங்கிட்டு வந்துருங்க. டாடா ஏஸ் வெளியே போட்டு என்னண்ணே இப்படி நிப்பாட்டிருக்கீங்க?
அப்போ டாடா சிறிய படுப்பு என்ன?
அண்ணே டாடா ஏஸ் வெளியே போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு நிமிஷம் இருங்க. Okay, your time starts now. அண்ணே இங்கிட்டு வாங்க அண்ணே. அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே இருங்க, ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க. Okay, your time starts now.
Okay, one time start now.
Soorakundu Tamil Nadu காவல்துறை அன்பு அண்ணன் திவாகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடைகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக
அலை சம்பளம் சார்பாக
அலைசம்பளம் லட்டுக்காலை சார்பாக சூரக்குண்டு சின்னடைக்கம்மன் துணையோடு திவாகர் அன்பண்ணன் சார்பாக சூரக்குண்டு அரசு காவல்துறை சார்பாக காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே அண்ணே உள்ள நிற்கிறாள் அண்ணே, உங்களதானே அண்ணே, உங்களதான் அங்கிட்டு போனேன் இல்ல, தயவு செஞ்சு அங்க தள்ளி இல்லைங்கண்ணே. விழா கமிட்டி
கை தட்டுங்கள், சீக்கி அடியுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாச தளபதி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக அலெக்ஸ் சம்பளம் லட்டுக்காலை சார்பாக சின்னடைக்கம்மன் துணையோடு சூரக்குண்டு காவல்துறை அரசு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கே தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவ தரும துறையோடு ஆப்ப நாடு கொண்டை.
ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவன் JS நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரெங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஜோரா சிட்டி எதிர் உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாப்பா மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க ஜோரா கையில்
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டேனா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக அலை சம்பளம் லட்டுக்காலை சார்பாக சின்னழகியம்மன் துணையோடு சூரக்குண்டு காவல்துறை அரசு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ஆப்ப நாடு தாய் கிராம கொண்டையங்கோட்டை மறவர் நாடு JS நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் ஓட்டி களத்தி திட்டமிட்டு அசரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்வ மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செத்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அரசு காலைக்கு பெருமை செத்திடவா?
JS நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களை காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவுற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் ஐராவத நல்லூர் we Pichaikonar and sons மற்றும் ராக்கெட் பிரதர்ஸ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாடம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக அன்பு அண்ணன் நவீன் தேவர் சார்பாக மேலவளவு யோகவல்லி டிஃபன் கடை உரிமையாளர் அன்பு அண்ணன் நவீன் தேவர் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள்.
அடுத்த சிறு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ஐராவதநல்லூர் we Pichai Konar and sons மற்றும் ராக்கெட் பிரதர்ஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி போலாடும் சூட்டப்படுகின்றார்கள்.
அடுத்த சிறு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக JKR Kannai குழு வாகுடி விஸ்வா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கவரிப்பட்டி கவரி தவமன் நினைவாக விஜய் தேவரவது அசால்ட்டு காரி காலை அந்த காலை என்ன எதிர்கொள்வதற்காக பாண்டியையா துணையோடு மாவீரன் கணேச அன்பு தம்பிகள் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகாமை இருக்கின்ற
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காலையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை முத்தமாய் என ஒரு திறந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்ட நல்ல பொற்றை நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை.
பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக மேல வளவு அலை சம்பளம் லட்டு காலை சார்பாக சின்னடக்கி அம்மன் துணையோடு சூரக்குண்டு காவல்துறை அரசு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் தூவ தர்ம துணையோடு ஆப்ப நாடு
ஆப்ப நாடு தாய் கிராமம் கொண்டையங்கோட்டை மறவர் நாடு
சம்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக JKR Kannaiya குழு வாகுடி விஸ்வா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்டி காரி காலை அந்த காலை என்ன எதிர்கொள்வதற்காக பாண்டி ஐயா துணையுடன் மாவீரன் கணேசன் அன்பு தம்பிகள் சிவகங்கை திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகாமை இருக்கின்ற இளப்பாறுபட்டி சிறைப்பறவை சூரிய கூட்டாளிகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நல்லா ஜோரா சீட்டு எதிரி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்லா ஜோரா சீட்டு எதிரி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வானத்து வானவில்லை வடமாக.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டி எடுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாக. அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அண்ணே சேப்பா இறங்கிருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம்
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அழகாபுரி மண்ணின் மைந்தர்கள்
அண்ணே ஜேஎஸ் நண்பர்கள் அப்படியே உள்ள வந்துருங்க.
மகாராசா அவர்களும் வினோத் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அண்ணே பரிசா என்ன பாருங்க ஜேஎஸ் நண்பர்கள். நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு.
தூவல் தர்மமுனி துணையோடு ஆப்ப நாடு கொண்டையன் கோட்டை மறவர் ஜே நண்பர்கள் இணைந்து அய்யனார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப விரைந்து வாங்கப்பு. JKR Kannagi குழு வாகுடி விஸ்வா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரிக்காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக.